மன்னிக்கிறவன் மனுஷன், மன்னிப்பு கேட்கிறவன் பெரிய மனுஷன். இது kamalhaasan அவர்கள் சொன்னது தானே. ஒரு மன்னிப்பு தானே கேட்குற, என்ன இவ்வளோ ஈகோ? படம் அத்தனை கோடி போட்டு ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கான், அதை ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்னு ஒரு மாநில அரசாங்கம் சொல்லுது, உயர்நீதிமன்றம் வந்து சொல்லுது. என்ன ஈகோ உங்களுக்கு, ஒரு மன்னிப்பு கேட்க முடியாது? ஏன் கேட்டுற வேண்டியதானே? அந்த வசனத்துடைய கடைசியை நம்மெல்லாம் புரிஞ்சுக்கணும். அதை சொல்லுவார், ஏன்னா அவன் தப்பை உணர்ந்துட்டான், அதனால மன்னிப்பு கேட்கிறான். தப்பே பண்ணாத நான் எதுக்குடா மன்னிப்பு கேட்கணுங்கிற கேள்வி இருக்குல்ல, இது எல்லாரும் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். இப்போ ஸ்டாண்ட் வித் kamalhaasan அப்படின்னு எல்லாரும் சொல்றோம். ஏன் kamalhaasan கூட நிற்கணும்? kamalhaasan ஒரு தீவிரமான சினிமாவாதி அப்படிதான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் அவரை. நான் ஒரு சினிமா விவசாயின்னு அவர் அடிக்கடி சொல்லுவார். விவசாயி எப்படி விவசாயத்தின் மேலே பெரும் காதல் கொண்டு எல்லாத்தையும் அதிலே போட்டு அதிலே வாழ்ந்து நான் இதிலே சாக தயாரான்னு சொல்றேன்னா அப்படி தான் நான் சினிமாக்கும்பார். அப்படிப்பட்ட சினிமா ரிலீஸ் ஆக மறுக்கிற ஒரு மாநிலத்தில் பரவாயில்ல முடிஞ்சதை பார்த்துக்க போடா அப்படின்னு சொல்லுகிற இந்த ஆண்மை இருக்குல்ல, ஏன் மறுபடியும் கேட்குறேன் என்ன kamalhaasanுக்கு ஹீரோ? ஏன்னா என்ன ஈகோனா, இது அவருக்கோ அவர் படத்துக்கோ வந்த பிரச்சனை இல்லை, இது நம் தாய்மொழிக்கு வந்த பிரச்சனை. ஒரு மாநிலமே ஒண்ணுமே சொல்லலை. சிவராஜ்குமார் அவர்களை பார்த்து நீ நான் அண்ணன் தம்பி தான்ப்பா, ஏன்னா தமிழ்ல இருந்தானே உன் மொழியும் பிறந்துச்சு அப்படின்னு வரலாறு நிரூபிச்ச ஒரு உண்மையே மேடையில சொன்னார். இத்தனை வருஷமா தமிழ் வரலாற்று ஆய்வாளர்கள் உலகத்திலிருந்து வந்து வெள்ளக்காரன் காலத்திலே தென்னிந்தியா இந்த தென்பகுதிகளில் திராவிட நிலங்கள்ல இருக்கிறதெல்லாம் ஆராய்ச்சி பண்ண வேறு நாட்டுக்காரன் சொன்ன அந்த வரலாற்று சொன்னதுக்கு அதை நாங்கள் மறுக்கிறீங்கன்னா அதுக்கான ஆவணச்சான்றுகளை எடுத்துட்டு வாங்க. இந்த நேரத்தில் kamalhaasan அவர்கள் எடுத்து நிற்கிற ஸ்டாண்ட் இருக்குல்ல, படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டீங்களா? பரவாயில்ல பண்ணாதீங்க, எனக்கு என் மொழி முக்கியம்னு அவர் எடுத்த முடிவு இருக்குல்ல, அதுக்கு kamalhaasan அவர்களுக்கு நம்ம எல்லாம் ஒரு பெரிய வணக்கம் சொல்லணும். அவர் கூட நிற்கணும். போதும் யாதும் ஊரே யாவரும் கேள்வி தான் நாம வாழ்றோம். ஆனா அதுக்காக தன்மானத்தை இழந்து வாழ வேண்டிய தேவையும் அவசியமும் கிடையாது. இந்த நேரத்துல எவ்வளவு திராணியோட, எவ்வளவு திமிரோட, எவ்வளவு ஆண்மையோட kamalhaasan நிற்கிறாங்களோ அதுதான் ஒவ்வொரு தமிழனும் தன் மொழி மேல வச்சிருக்கிற பற்றும் மொழிக்கு காட்ட வேண்டிய விசுவாசமும் கூட. பாரதிதாசன் தான் சொல்லுவார், தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதே அப்படிம்பார். மொழிக்கான ஒரு இழுக்குன்னா எல்லாரும் எந்திரிச்சு நிற்கணும். இன்னைக்கு kamalhaasan அவர்களுக்கு கை கொடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் நம்ம எல்லாருக்கும் இருக்கு. அவருக்கு ஒரு பெரிய வாழ்த்து சொல்லிட்டு அவர் கையை பிடிச்சி உங்க கூட நாங்க இருக்கோம் சார் அப்படின்னு நான் சொல்ல தயாரா இருக்கேன். நீங்க தயாரா இருக்கீங்களா?